Tenth Maths Algebra Exercise number three point five நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தேர்ட் கொஷனில் தேர்ட் சப்டிவிஷன். இந்த மாதிரி டிவிஷன் வந்தாலே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஃபர்ஸ்ட் ஃப்ராக்ஷனை அப்படியே எந்த சேஞ்சஸ் பண்ணாமல் எழுதிக்கணும். இந்த டிவைடை வந்து மல்டிப்ளிகேஷனாக மாற்றிட்டு இதோட ரெசிப்ரோக்கல் ஃப்ராக்ஷன். அப்போ டுவெல் ஒய் ஸ்கொயர் மேலே வந்துடணும், கீழே வந்து x square minus x minus சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம போடணும். ஸோ இது வந்து லீனியரு, இது மேற்கொண்டு ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. இதுவும் லீனியரு, இதுவும் லீனியர். இது மட்டும்தான் குவாட்ராட்டிக், இருபடி சமன்பாடு. ஸோ இது மட்டும்தான் நம்ம ஃபேக்டரைஸ் பண்ண முடியும். இப்போ x plus two divide by four y into twelve y square divide by, இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் சிக்ஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் எக்ஸ் இருக்குது. Middle and third terms are negative. அப்போது ப்ராடக்ட் வந்து மைனஸ் சிக்ஸ், பெருக்கல் வந்து மைனஸ் ஆறு. எக்ஸுக்கு முன்னாடி நம்பர் எதுவுமே இல்லைன்னா இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ மைனஸ் ஒன்று, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ நடு உறுப்பும் மூன்றாவது உறுப்பும் மைனஸில் வந்தால் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, பெரியது ப்ளஸ்ஸு, பெரியது மைனஸு, சிறியது ப்ளஸ். அப்போ கிரேட்டர் வந்து நெகட்டிவ், ஸ்மாலர் வந்து பாசிட்டிவ். ப்ளஸ் மைனஸ் வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணி பார்க்கணும்? சப்ராக்ட் பண்ணி பார்க்கணும். ப்ளஸ் மைனஸ் வந்துட்டாலே சப்ராக்ட் பண்ணி பார்க்கணும். கழிச்சா ஒன்று வரணும், பெருக்குனா ஆறு வரணும். கழிச்சா ஒன்று, பெருக்குனா ஆறு. டூ த்ரீ சா சிக்ஸ். இப்போ இது மல்டிப்ளை பண்ணால் சிக்ஸ் வருது, சப்ராக்ட் பண்ணால் ஒன்று வருது. அப்போ இதில் பெரிய நம்பர் வந்து மைனஸு, சின்ன நம்பர் வந்து ப்ளஸ்ஸு. இங்கே எக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ எக்ஸ் யூஸ் பண்ணணும் நம்ம. X plus two into x minus three. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ப்ளஸ் டூ இருக்குது. அப்போது எக்ஸ் ப்ளஸ் டூ நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ இது ஒரு ப்ராக்கெட் போட்டு இப்படியே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். X plus two x plus two. இங்கே ஃபோரு டுவெல் இருக்குது, நாலாவது பேடு ஒரு நாள் நாலு, முன்னாங்க பன்னெண்டு. இங்கே ஒய் இருக்குது, ஒரு ஒய், இங்கே ரெண்டு ஒய் இருக்குது பாருங்கள். ஒய் ஸ்கொயர்னாலே ஒய் ஸ்கொயர்னா ஒய் இன்ட்டு ஒய்னு அர்த்தம். அப்போ ஒரு ஒய்க்கு அடிக்கிற பதிலாக பவர் அடிச்சிடலாம். பவர் அடிச்சிட்டோம்னா ஒரு ஒய் போயிடுச்சுன்னா மிச்சம் இன்னொரு ஒய் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வேறு எதாவது ஸ்ட்ரைக் அவுட் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். வேறு எதுவும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ண முடியாது. அப்போ ஆன்சரு நியூமிரேட்டரில் எது பேலன்ஸ் இருக்குது? இங்கே த்ரீ இருக்குது, இங்கே ஒரு ஒய் இருக்குது. த்ரீ ஒய் டிவைட் பை இங்கே ஒன்று கூட எதை பெருக்குனாலும் ஆன்சர் அதே தான் வரும், அதனால் ஒன்று போட தேவையில்லை. இங்கே பேலன்ஸு எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது. அப்போ three y divide by x minus three. So இதான் நமக்கு தேவையான ஆன்சர். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you very much.